தமிழ்நாட்டில் துவரம் பருப்பு உள்ளிட்ட அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் விலை உயர்ந்ததால் பொதுமக்கள் கவலையடைந்துள்ளனர். தமிழ்நாட்டில் அரிசி, பருப்பு என்று உணவுப் பொருட்களின் விலை ஒவ்வொரு மாதமும் அதிகரித்துக் கொண்டே செல்கிறது. அந்த வகையில் முக்கிய உணவுப் பொருட்களில் ஒன்றான துவரம் பருப்பின் விலை தற்போது கிடுகிடுவென உயர்ந்திருக்கிறது. மூன்று மாதங்களுக்கு முன்பு வரை கிலோ நூற்று முப்பது ரூபாய் முதல் நூற்று நாற்பது ரூபாய்க்கு விற்பனையான துவரம் பருப்பின் விலை தற்போது கிலோ நூற்று எண்பது முதல் இருநூறு ரூபாயாக விலை அதிகரித்துள்ளது. வடமாநிலங்களிலிருந்து வரத்து குறைந்ததே துவரம் பருப்பு விலை உயர்வுக்கு காரணம் என்று வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர்.
வட மாநிலத்திலேருந்து தான் வருது. வட மாநிலத்தில் போன டைம் மழை பெஞ்சதுனால உற்பத்தி கம்மியானதுனால தான் இந்த மாதிரி விலை அதிகம்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட நாங்கள்லாம் நூற்றி நாற்பது ரூபா நூற்றி ஐம்பது ரூபா தான் எதிர்பார்த்தோம் இந்த சீசனில் இருக்கும்னு. ஆனால் கிட்டத்தட்ட முப்பது நாற்பது ரூபா விலை ஏறி நூற்றி எழுபது ரூபா நூற்றி எண்பது ரூபாய்க்கு விலை விற்கிது. அதனால் வியாபாரம் கிட்டத்தட்ட அரைவாசி தான் நம்மளாம் தொழில் பண்ணுற மாதிரி சூழ்நிலை இருக்குது. துவரம் பருப்பை பொறுத்தவரையிலும் மூணு மா மூணு மாதத்துக்கு முன்னாடி நூற்றி இருபது ரூபாயிலேருந்து ஆரம்பித்து நூற்றி முப்பது ரூபா வந்துச்சு. ஆனால் இப்போ வந்து நிலவரம் நூற்றி ஐம்பது ரூபா தான் இருக்கணும். இருந்தாலும் இருபது ரூபா முப்பது ரூபா விலை சேர்ந்துருக்கு.
துவரம் பருப்பின் விலை உயர்ந்துள்ளதால் மாதம் பத்து முதல் பதினைந்து நாட்கள் பருப்பு குழம்பு வைத்தவர்களின் இன்றைய நிலை மாறியுள்ளது. மாதம் இரண்டு கிலோ துவரம் பருப்பு வாங்கிய பல இல்லத்தரசிகள் தற்போது மாதம் அரை கிலோ மட்டுமே வாங்கும் நிலை உள்ளதாக கவலை தெரிவித்துள்ளனர்.
நூற்றி முப்பது நூற்றி நாற்பது ரூபாய்க்கு விற்றது இன்றைக்கி நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் விற்கிது. மாதத்துல ஒரு அஞ்சாறு நாள் காய்ச்சுற பருப்பு குழம்பு இப்போ ரெண்டு நாள் தான் காய்ச்சுறோம். அது கால் கிலோ அரை கிலோ வாங்கிட்டு போய் தான் குழம்பு காய்ச்ச முடியுது. இப்போ என்ன பண்ணுறது, சந்தர்ப்ப சூழ்நிலைன்னு நினச்சிட்டு நம்ம எப்படி இப்படியே போயிட்டே இருந்தால் குழந்தைங்க வளர்ச்சியெல்லாம் எப்படி பார்க்கறது?
நம்ம இல்லாத ஏழைப்பாழை எப்படி நாங்கள் பிழைக்கிறத? இந்த விலை விற்றா இன்னும் என்ன செய்கிறது? வீட்டுக்கு பருப்பு கால் கிலோ குடும்பத்துக்காரெல்லாம் நாங்கள் கால் கிலோவுக்கு மேலே போட்டால் தான் எங்களுக்கு சரி வரும். இப்போ அந்த விலை விற்கிறது எப்படி வாங்கி நாங்கள் குழம்பு வச்சு சா திங்கிறதுக்கு?
எங்கே வாங்கலைங்க? இப்போ புளி குழம்பு தான். புளி கூட இப்போ நூற்றி இருபது ரூபா நூற்றி ஐம்பது ரூபா ஆக்கிட்டாங்க. எதை எடுத்தாலும் விலை. எதுவுமே குழம்பு வைக்கிறதுக்கு முடியல. பிள்ளைங்க வந்து குழம்பு வச்சா தான் சாப்பிட்றாங்குதுங்க, இல்லைன்னா இல்லைங்குதுவ. எதை எடுத்தாலும் ஒரு பொட்டுக்களை வந்து எண்பது ரூபா விற்ற பொட்டுக்கெல்லாம் இன்றைக்கி நூற்றி இருபது ரூபா விற்கிது. அதை கூட வாங்கி ஒரு சட்னி அரைக்க முடியல.
ஒரே மாதத்தில் துவரம் பருப்பின் விலை கிலோவுக்கு ஐம்பது ரூபாய் உயர்ந்துள்ளது. இதனால் துவரம் பருப்பின் விற்பனை மந்தமடைந்துள்ளது. சீசன் நேரத்தில் துவரம் பருப்பின் விலை உயர்ந்திருப்பதால் இப்போதைக்கு அதன் விலை குறைய வாய்ப்பில்லை என்று வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.